எந்த ஒரு அரசியல்வாதி என்றாலும், எங்கட தமிழ் தேசியம் கதைக்கிற அரசியல்வாதியோ இல்ல யார் என்றாலும் சொல்லுங்க. அப்ப நீங்கள் யாரும் ஒரு ஜோக்கியமான ஆள் என்றா ஒரு ஆளாவது சொல்லுங்க. நீங்கள்
எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அர்ஜுனா விடுதலை புலிகளின் தலைவரை கடவுள் என்று சொல்லட்டும், அதை பற்றி எந்த பிரச்சனை.
சில சில ஆட்கள் எங்கட இனம் சார்ந்து சில சில நல்ல விஷயங்களை கதைக்கிறீர்கள், ஒன்று ரெண்டு நல்ல விஷயங்களை செய்கிறீர்கள் என்றதுக்காண்டி தான் நாங்கள் உங்களை ஆதரிக்கிறோம்.
அர்ஜுனாட விஷயத்துல அர்ஜுனா சில இடங்கள்ல புலிகளை போற்றுகின்றார், சில இடங்கள்ல டக்ளஸ் தேவானந்தாவை போற்றுகின்றார்.
உங்களோட மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க, டாக்டர் அர்ச்சுனா உங்க பிரச்சனையை வெளியில கொண்டு வந்த பிறகுதான் இன்றைக்கு ஒரு மாற்றம் ஒன்று உங்க நடந்திருக்குமோ இல்லை.
அம்மா சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டிருந்தவங்க. அப்போ என்னன்னு சொன்னால் அதுக்காக கிளினிக் எழுதி கொடுத்தாங்க. கிளினிக் மாதம் மாதம் கிளினிக் வரணும்னு சொல்லி எழுதி கொடுத்தாங்க. அம்மாவுக்கு என்ன செஞ்சுருக்காங்கன்னு சொன்னால் இன்னொரு அம்மாட சுகர் செக் பண்ண துண்டை எங்கட அம்மாட ஃபைலுக்குள்ளே வச்சு, எங்கட அம்மாட கொப்பி கிளினிக் கொப்பிக்குள்ளே வச்சு அதை கொண்டு அந்த டாக்டர்கிட்ட கொடுத்தது.
வணக்கம் அருண். டாக்டர் அர்ஜுனாட விஷயத்துல அர்ஜுனா சில இடங்கள்ல புலிகளை போற்றுகின்றார், சில இடங்கள்ல டக்ளஸ் தேவானந்தாவை போற்றுகின்றார், சில இடங்கள்ல அரசாங்கத்துக்கு அரசாங்கத்தை இது செய்கிறார், துதிபாடுகின்றார். அப்படி இப்படி அவருக்கு அரசியல் சரியான நிலைப்பாடு இல்லை, தெரியல, வாசிப்பில்லை, இந்த மாதிரியான விமர்சனங்கள் முன்வைக்கின்றார்கள். ஒரு சிலர் அந்த என்ன ஊழல் மோசடிகளை காப்பாற்றும் சில ஒரு சட்டத்தரணி ஒரு சில சட்டத்தரணிகள் அல்லது ஒரு சில ஊடக நண்பர்கள் வகுப்படுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். சில பேர் இப்படி கேட்கிறாங்க, ஆஹ் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அர்ஜுனா விடுதலை புலிகளின் தலைவரை கடவுள் என்று சொல்லட்டும், அதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. அர்ஜுனா அரசியல் நிலைப்பாடல்ல இங்க பிரச்சனை. அர்ஜுனா யாருக்காக குரல் கொடுக்கின்றார் என்பதுதான் பிரச்சனை. அர்ஜுனா வலியவனின் எளியவனின் வறுமையானவனின் குரலாக ஒலிக்கின்றார். ரைட்? அந்த வறியவன் எளியவன் வறியவன் யார் என்றால் என்னுடைய அம்மம்மாவும் என்னுடைய அப்பப்பாவும் என்னுடைய அப்பையாவும் தான். சரியா? வருங்காலோட ஊத்த சாரத்தோட ஊத்த சேட்டோட இல்லாட்டி கிழிஞ்சு போன சேட்டோட செருப்பு ரெண்டு இல்லாமல் வெத்தில பாக்க சப்பி கொண்டு போய் ஆஸ்பத்திரியில நிக்கிறாரு, ஐம்பது ரூபா காசோட பஸ்ல போய் ஏறி இறங்கி மூப்பு பிணி வறுமை அறியாமை ஆஹ் போன்றவற்றுடன். சரியா? அது மானுட துயரங்களில் கொடுமையானது ஏழு என்று மகாபாரதம் சொல்லுது. அதுல இந்த பிணி மூப்பு இறப்பு அறியாமை வறுமை அன்போடையும் போய் நிற்கிறவனுக்காகத்தான் அர்ஜுனா குரல் கொடுக்கின்றான். ஆகவே எந்த நிபந்தனைகளும் இல்லாமல் அந்த குரல் அந்த எளியவர்களுக்காக ஒலித்துக் கொண்டு இருக்கும் வரைக்கும் அர்ஜுனாவை நாங்கள் ஆதரித்துக் கொண்டுதான் இருப்போம். இந்த அர்ஜுனா மட்டுமல்ல, இது போன்ற அர்ஜுனா அர்ஜுனாக்கள் எல்லா துறைகளிலும் வர வேணும். இன்றைக்கு அர்ஜுனாவை எதிர்ப்பவர்கள் அல்லது அர்ஜுனாக்கு சேரடிக்க முயற்சிப்பவர்கள் யார் என்று பார்த்தால், அன்றைக்கு என்ன ஒரு சொல்லால சொல்லாடலை தமிழ் தேசியம் என்று சொல்கின்ற புரட்டு தேசியவாதிகள் பாவிச்சார்களோ, அதாவது தியாகி துரோகி என்கின்ற பதங்களை, அந்த ஸ்ட்ராட்டஜியை தான் இங்கும் நாங்கள் பாவிக்க வேண்டி இருக்கின்றது. எவரொருவர் அர்ஜுனாக்கு ஆதரவாக நிற்கின்றாரோ அவர் மக்களுக்கானவர், எவரொருவர் எதிர்க்கின்றாரோ சேரடிக்க முயற்சிக்கின்றாரோ அவர் இந்த ஊழல் வலையமைப்புக்கு உதவுவராகவே நிச்சயமாக இருக்க வேணும். மற்றது இந்த வகுப்பெடுக்கிற சட்டத்தரணி ஒரு ஆளுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புறது, முதல்ல சட்டத்துறையில உங்களுடைய துறையில இருக்கிற ஊழல் மோசடிகள் துஷ்பிரயோகங்கள் குறித்து நீங்க குரல் எழுப்ப பாருங்க. சரி, அவர் தன்னுடைய துறையில இருக்கிற ஊழல் மோசடி குற்றச்சாட்டுகளை தான் அவர் வெளியே கொண்டு வந்திருக்கிறார். அவர் வச்ச குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிப்பதற்கு தாம் குற்றவாளிகள் அல்ல என நிறுவுவதற்கு நிரூபிப்பதற்கு இன்னும் சந்தர்ப்பம் அவர் குற்றச்சாட்டிய நபர்களுக்கு இருக்கின்றது. சரியா? எங்களுக்கு தெரியும், வடமாகாண சபை இயங்கக்குள்ள விக்னேஸ்வரன் முதலமைச்சராக இருக்கக்குள்ள அது கீழே இருந்த அஞ்சு மினிஸ்ட்ரியில நாலு பேர் ஊழல்வாதிகளாக நிரூபிக்கப்பட்டவர்கள். ரெண்டு பேர் இருந்தால் அறிக்கை, ரெண்டு பேர் மூன்று ரிட்டையர்ட் ஜட்ஜ் கொண்ட ரிட்டையர்ட் அதாவது அதாவது ஓய்வு பெற்ற நீதியரசர்களை கொண்ட மூன்று மூன்று பேர் அடங்கிய ஆணைக்குழுவால ரெண்டு பேர் குற்றவாளிகளாக தண்டிக்கப்பட்டவர்கள், ரெண்டு பேர் விசாரணை முடிவதற்கு இடையிலேயே விலக்கு ரெசிக்னேஷன் கொடுத்து கொண்டு போனவர்கள். அதுல ஒரு வடமாகாண மருத்துவ பணிப்பாளராக இருந்த சத்தியலிங்கம் ஒரு ஆள். ஆகவே இந்த வலையமைப்பு என்னன்னு எங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இன்றைக்கு ஊடகத்தின் போர்வையில் அறங்களில் இருந்து கொண்டு நான் தான் ஊடக ஜாம்பவான் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற நபர்கள் இன்றைக்கு என்ன யூடியூபர்ஸா மாறி இருக்கிற யூடியூபர்களா காசுக்கு வியூஸ் போடுற யூடியூப்ஸ் எல்லாம் மாறிக்கொண்டு வகுப்பெடுக்க ட்ரை பண்ற ஆட்களுக்கு சொல்லிக் கொள்றது என்னன்னா, நீங்க உங்களோட ஊடகத்துறையில இருக்கிற பாலியல் துஷ்பிரயோகங்கள், ஆஹ் பெண் பொம்பளை பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு ஊடக நிறுவனங்கள்ல நடக்கிற அத்துமீறல்கள் குறித்து பேசுங்க. நிறைய ஊழல் ஊழல் மோசடி எல்லாம் ஊடகத்துறையில இருக்குது, வேலை செஞ்சவன் அந்த துறையில முறையில எனக்கு தெரியும். அதெல்லாம் முதல் நீங்க பேசுங்க. நீங்க அர்ஜுனாக்கு வகுப்பு வகுப்பெடுக்கிறதுக்கு முதல் நீங்க வகுப்பெடுக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, இந்த ஊழல் மோசடிகளை காப்பாற்றுறார்கள் ஒரு சிலர் தான் நீங்க. சரியா? ஆகவே நீங்க தமிழ்ல ஒரு ஒரு பதம் ஒன்று இருக்குது, ஆஹ் என்ன கற்றுக் கொடுக்க வருபவர்கள் எல்லாம் ஆசிரியர்கள் அல்ல, நாம் யாரிடம் கற்றுக்கொள்கிறோமோ அவர்கள் தான் ஆசிரியர்கள். ஆகவே நீங்க ஆஹ் உங்களோட துறையில இருக்கிற ஊழல்களை முதல்ல பேசுங்க. ஆஹ் மற்றது அர்ஜுனா இங்க கையில் எடுத்த ஸ்ட்ராட்டஜி அல்லது உத்தி வந்து இப்ப ஒரு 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 அந்த என்ன ஒரு ஒரு சட்டத்துறை பீடாதிபதியா இருந்தவரால் வகுப்பெடுக்கிறார். சிஸ்டம் வந்து உடைக்கிறோம்னா நீங்க சிஸ்டத்துக்குள்ள இருந்து இப்படி தடால் போட்டு தடாலடியா உடைக்க கூடாது, அமைதியான முறையில மெது மெதுவாகத்தான் உடைக்க வேணும், அதிகாரத்துக்கு எதிரான குரல்களை நாங்கள் கொண்டாடுபவர்கள் என்று வகுப்படுகிறார். சிஸ்டத்தை உடைக்கிறதுல இதுவும் ஒரு சிஸ்டம் தான், இப்படியும் உடைக்கலாம் சிஸ்டத்தை. அன்றைக்கு பத்து வருஷமா வராத மின்புறப்பாக்கி ஜெனரேட்டர் இந்த சிஸ்டத்தை இப்படி உடைச்சாதாலதான் அடுத்த நாள் வந்தது. தென்மராட்சி என்ன டிடி என்று சொல்லப்படுகின்ற அபிவிருத்தி சங்கத்தை சேர்ந்தவர்கள் நாங்க கனகாலமா வந்து வருஷ கணக்கா வந்து அவரை சந்திச்சோம் இவரை சந்திச்சோம் ஆளுங்களை சந்திச்சோம் என்னத்துல அவைக்கு சிஸ்டத்துக்குள்ள இருந்து அவைகளுக்காக கொண்டு வர முடியல. சரியா? ஆகவே சிஸ்டத்துக்கு பிற இப்ப மக்கள் என்ன புரிஞ்சு கொள்ளணும், இந்த மாதிரி போராட்ட வடிவங்கள்ல எனக்கு ஒரு பிரச்சனை நாங்க போகக்குள்ள, பெரும்பாலான மக்கள் போகக்குள்ள நியாயம் கிடைக்கிறது சரியான அறிவு. சரி, அப்படியான நேரத்துல நானே பிரச்சனையா மாற வேணும். நான் உனக்கு ஒரு பிரச்சனையாக மாறும் பொழுதுதான் நீ என்னுடைய பிரச்சனையை யோசிக்கவாவது ஆரம்பிக்கின்றாய். அதைத்தான் அர்ஜுனா செய்திருக்கின்றார். இதை ஒரு வழிகாட்டியாக எடுத்துக்கொண்டு நான் சொல்றேன், இதை உடைங்க, இந்த சிஸ்டம் இப்பதான் உடைக்கவன், இது புரட்டு போடப்பட வேண்டும், இது மெது மெதுவா உடைக்கிறதல்ல. இந்த மெது மெதுவா உடைக்கிற கதை சொல்றாக்கள் என்னன்னா சிஸ்டத்தை காப்பாத்துறாக்கள்.
தவறான சில சில கருத்துகள் வந்து சமூக வலைத்தளங்கள்ல பரவி கொண்டிருக்குது. அதை பார்த்து எனக்கு கொஞ்சம் உண்மையிலேயே ஒரு கவலையா இருக்கு. என்னன்னு சொன்னா, இன்றைக்கு இன்றைக்கு வந்து இந்த வைத்தியர்கள்ல பிரச்சனையோ இல்ல மக்களுக்கு எங்கட வைத்தியர்களால சில சில ஒரு சில வைத்தியர்களால எங்கட மக்களுக்கு ஏற்பட்ட சில அசௌகரியங்களை வெளிக்கொண்டு வந்ததுல மிக முக்கியமான காரணமா டாக்டர் அர்ச்சுனா. டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தான் இந்த மக்கள்ல பிரச்சனையை வெளிக்கொண்டு வந்து இன்றைக்கு உலகத்துக்கே ஒரு தெரிய வச்சிருக்கிறதுக்கு காரணம் எங்கட டாக்டர் அர்ச்சுனா. அதாவது ஒண்ணு, நீங்கள் எல்லாருமே உங்களோட மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க, டாக்டர் அர்ச்சுனா இந்த பிரச்சனையை வெளியில கொண்டு வந்த பிறகுதான் இன்றைக்கு ஒரு மாற்றம் ஒன்று உங்க நடந்திருக்குமோ இல்லையோ, கட்டாயம் நடந்திருக்கும். நீங்க சொல்லுங்க பாப்போம், இன்றைக்கு நீங்கள் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இந்த பிரச்சனையை கொண்டறக்கு முதல் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கும் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இந்த பிரச்சனையை கொண்டு வந்த பிறகு நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கும் கட்டாயம் ஒரு வித்தியாசம் ஒன்று இருக்கும். நீங்கள் எல்லாருமே ஒரு யோசிச்சு பாருங்க, கட்டாயம் அந்த வித்தியாசம் இருக்கும் இப்ப. ஆனா இப்ப நீங்கள் எல்லாருமே என்ன சொன்னா அர்ச்சுனா டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தலைவரை பற்றி அப்படி சொல்லிட்டார், எங்கட போராட்டத்தை பற்றி அப்படி சொல்லிட்டார் ரெண்டு சில சில பேர் வந்து அவர் மேல ஒரு சேறு பூசல்களை இருக்கிறீர்கள். என்னன்னு சொன்னா அவர் அரசியலுக்கு போறார், அரசியல் கதைகள் கதைக்கிறார். இங்க பிழ விடாதவன் யாருமே இல்லை. நீங்க சொல்லுங்க பாப்போம், நீங்கள் யார் என்றாலும் இதுல எந்த ஒரு அரசியல்வாதி என்றாலும் எங்கட தமிழ் தேசியம் கதைக்கிற அரசியல்வாதியோ இல்ல யார் என்றாலும் சொல்லுங்க பாப்போம், நீங்கள் யாரும் ஒரு ஜோக்கியமான ஆளுண்டா ஒரு ஆளாவது சொல்லுங்க. நீங்கள் ஒருத்தரும் பிழ விடாத ஜோக்கியமான ஆளுண்டா சொல்லுங்க, உங்களுக்கு நாங்கள் தலை வணங்குறோம். யாருமே நீங்கள் இல்ல, யாருமே பிழ விடாமல் இங்க இல்ல, எல்லாருமே பிழ விட்டு இருக்கு. டாக்டர் சில சில விஷயங்களை பிள்ளையா கதைச்சிருக்கலாம், அது ஓகே, நாங்கள் ஏற்றுக்கொள்றோம், அவர் கதைச்சிருக்கலாம். ஆனா அவர் அது அந்த தவறுகளை திருத்திக் கொள்ள சந்தர்ப்பத்தை கொடுங்க அவருக்கு. அவர் சொல்றார் அந்த நேரலையிலே சில சில விஷயங்களை சொல்றாருன்னு சொன்னா, நான் கடவுள் இல்ல, பிள்ளைகள் விடலாம், மக்கள் அதை சுட்டி காட்டினா நான் திருத்திக் கொள்வேன், அதை நீங்க சுட்டி காட்டுங்க. அதுக்காண்டி அப்படி கதைச்சிட்டார் இப்படி கதைச்சிட்டார், தமிழரை பற்றி இப்படி கதைச்சிட்டார் என்று இந்த இழிவான செயற்பாடுகளை செய்யாங்க. தயவு செய்து இது உங்களோட இழிவான செயற்பாடாத்தான் நாங்கள் நினைக்கிறோம்.
மற்ற சில சில அரசியல்வாதிகள், நீங்கள் தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு சில சில அரசியல்வாதிகள், நீங்கள் யார், உங்களை சில பேரை நாங்கள் ஆதரிக்கிறோம், உண்மைதான். உங்களை சில நீங்கள் எல்லாருமே பிளவிட்டிருக்கிறீர்கள், ஆனா நாங்கள் ஆதரிக்கிறோம். என்னத்துக்காக? நீங்கள் சில சில ஆட்கள் எங்கட இனம் சார்ந்து சில சில நல்ல விஷயங்களை கதைக்கிறீர்கள், ஒன்று ரெண்டு நல்ல விஷயங்களை செய்கிறீர்கள் என்றதுக்காண்டி தான் நாங்கள் உங்களை ஆதரிக்கிறோம். ஆனா உங்களை விட இன்றைக்கு எங்கட மக்களுக்கு நல்லது செய்திருக்கிறார் டாக்டர் அர்ச்சுனா. அவர் வந்து இந்த விஷயத்தை வெளியில கொண்டு வந்ததுக்கால கொண்டு வந்ததால இன்றைக்கு நிறைய நிறைய நல்ல விஷயம் நடக்க போது நடந்து கொண்டு இருக்குது எங்கட மக்களுக்கு. இதை நீங்கள் யாருமே இல்லை என்று சொல்லக்கூடாது. நீங்கள் இன்றைக்கு அவரை ஒரு எல்லாருமே சில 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 சமூக ஊடகங்கள்ல ஒரு சேறு பூசுற செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறீர்கள். தயவு செய்து இப்படியான செயற்பாடுகளை நிப்பாட்டுங்க. நீங்கள் டாக்டர் சொன்ன விஷயம், அதாவது டாக்டர் அர்ச்சுனா சொன்ன விஷயம் எல்லா மருத்துவருக்கு எதிராகவும் அவர் எப்பயுமே கருத்து சொல்ல இல்லை. அவர் ஒரு சில ஒரு சில திருப்பி திருப்பி அதை பாருங்க, அவர் சொல்ற விஷயங்களை ஒரு சில தப்பான டாக்டர்மாருக்கு எதிராக தான் அவற்றை கருத்து இருக்கு. ஏன் நீங்கள் எல்லா டாக்டர்மாரும் குமுறியல் அவர் சொல்ல? அப்ப நீங்கள் எல்லாரும் பிளவிட்டீங்களா? நீங்க எல்லாரும் பிளவிட்டீங்களா? அப்ப அவர் சொல்ற விஷயங்களை ஏற்றுக்கொள்ளாம அப்படி இல்லை. நீங்க இத சில நேரம் இந்த வீடியோ முருகனண்டு பார்த்துட்டு ஒரு சில பேர் சில நேரம் எனக்கு கொமெண்ட் அடிப்பியல் தூசணத்தாலேயோ இல்லாட்டி என்னென்றாலும் கெட்ட கெட்ட வார்த்தையால, இதுக்கெல்லாம் நான் பயப்பட போறது இல்லை. எனக்கு அந்த சில சில நான் நிறைய தரம் இதை பார்த்து பார்த்து பொறுமையா இருந்தேன். நான் நீங்கள் இன்றைக்கு அவற்றை சில சில பேர் நீங்கள் அவற்றை அப்பாவை எங்களோட விடுதலை போராட்டத்திலே தான் அவற்றை அப்பாவை வந்து பிள்ளையா ஒன்று ரெண்டு பேர் பேஸ்புக்கில் போட்டிருக்கிறீர்கள், அதையும் நான் பார்த்தேன். நான் அதாலே எனக்கு பொறுக்க இல்லாம தான் இந்த வீடியோ விடுறேன். தயவு செய்து நீங்கள் டாக்டர் அர்ச்சுனா மேல நீங்கள் இந்த சேறு பூசுற விளையாட்டுகளை யாரெண்டாலும் விளையாடுறீங்களா தயவு செய்து நிப்பாட்டுங்கோ. உங்கள் எல்லாரையும் விட அவர் நல்லதான் செய்திருக்கிறார். நீங்கள் யாருமே இதுல ஜோக்கியன் இல்லை, ஒருத்தருமே யோக்கியமான ஆக்கள் இல்லை என்று நான் திட்ட தெளிவா உங்களுக்கு சொல்ல விரும்பிக் கொள்றேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னன்னு சொன்னா இந்த காணொளி ஒரு சிலருக்கு பயனுள்ளதா இருக்குமன்றதுக்காண்டி தான் நான் இந்த காணொலியை நான் பதிவிடுறேன். இது மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை சம்பந்தமான ஒரு காணொளி உண்டு. அவங்க மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில ஒரு சில தவறுகள் இழைக்கப்படுகிறது. அந்த தவறுகளை சுட்டி காட்டணும் என்று சொல்லி தான் இந்த காணொளி. அடுத்தது இதால நாங்க பாதிக்கப்பட்ட மாதிரி நீங்க பாதிக்கப்படக்கூடாதுன்றதுக்காண்டி தான் இந்த காணொளி. எங்களோட அம்மா சர்க்கரை நோயால பாதிக்கப்பட்டிருந்தவங்க. அப்ப என்னன்னு சொன்னா அதுக்காக கிளினிக் எழுதி கொடுத்தாங்க. கிளினிக் மாசம் மாசம் கிளினிக் வரணும்னு சொல்லி எழுதி கொடுத்துருக்காங்க. அப்படி எழுதி கொடுத்த இடத்துல மாசம் மாசம் கிளினிக் அம்மா போயிட்டு போயிட்டு வாரவ போயிட்டு வர அவங்க என்ன செய்யறவங்கன்னு சொன்னா கிளினிக் இப்போ குறிப்பிட்ட டேட்டு கிளினிக் இருக்குன்னு சொன்னா அதுக்கு ரெண்டு நாளைக்கு வந்து துண்டொண்டு கொடுப்பாங்க.
அப்படின்னு சொன்னா சுகர் செக் பண்ணிட்டு வர சொல்லி. அப்ப இங்க இருந்து நாங்க அதை செக் பண்ணிட்டு பிரைவேட்டா செக் பண்ணிட்டு சுகர் செக் பண்ணிட்டு அவங்க கொண்டு கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க அதை பார்த்துட்டு அதுக்குரிய குடிசையில கொடுத்து அனுப்புவாங்க. வேற ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே செய்யறதில்லை. நான் ஒவ்வொரு முறை அம்மா கிளினிக் போயிட்டு வந்தா நான் கேட்கிற அம்மாட்ட என்ன செஞ்சாங்க என்ன சொன்னாங்கன்னு அம்மா ஒன்றுமே சொல்லல. அந்த துண்டை கொண்டு கொடுத்தேனே பார்த்துட்டு சுகர் கூடியிருக்கு குறைஞ்சிருக்கு அதுக்கேற்ற மாதிரி குளிசை தருவாங்க, அவ்வளவுதான் விஷயம். இப்ப நான் அம்மாட்ட பேசுறேன்னா இதுக்கு அவனின் போத்தானா வேணுமான்னு சொல்லி அம்மா சொன்னா எதுவும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னா ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து கொள்ள மாட்டாங்க, அதுக்காக வேண்டி தான் நான் போறேன்னு அப்படி வந்து. சரி அதை நான் ஏற்றுக்கொண்டு விட்டுட்டேன். இப்ப ஒரு கடந்த ஒரு ரெண்டு மாசமா என்ன நடந்ததுன்னு சொன்னா அம்மாவுக்கு கொஞ்சம் ஆட்டோமேட்டிக்கா சுகர் கொஞ்சம் ஓகே குளி செய்யலாம் இவளுங்க சுகர் கொஞ்சம் குறைஞ்சிட்டு அப்ப குறைஞ்ச லெவலில் இருக்கு. அப்ப துண்டு கொடுத்துருந்தவங்க செக் பண்ணி பார்த்து வர சொல்லி அப்ப செக் பண்ணி பார்த்த இடத்துல நான் செக் பண்ணினேன், நான் சுகர் அவங்களுக்கு எண்பத்தெட்டு என்ன தான் இருந்துச்சு. அப்ப குறைய இருக்குதாமா நோமலா தான் இருக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லி நான் அனுப்பினேன். அப்ப அங்க போன இடத்த கிளினிக் போன இடத்த பார்த்துட்டு குளிசையை கொடுத்து அனுப்பியிருக்காங்க. அதுல ஒரு சம்பந்தமா ஒரு கேள்வியோ ஏதோ ஒன்றும் கேட்கல. அதன் பிறகு அடுத்த மாசம் என்ன செஞ்சிருக்காங்க, அடுத்த மாசம் போன இடத்த கிளினிக் போன இடத்துல அம்மாக்கு என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா இன்னொரு அம்மாட சுகர் செக் பண்ண துண்டை எங்கட அம்மாட ஃபைலுக்குள்ள வச்சு எங்கட அம்மாட கொப்பி கிளினிக் கொப்பிக்குள்ள வச்சு அதை கொண்டு அந்த டாக்டர்கிட்ட கொடுத்தது பிறகு அவங்க ஒரு நர்ஸ் அம்மா கூப்பிட்டு இருக்கா வாங்கன்னு சொல்லி, எங்கட அம்மாட பேர் ராகினி. அப்ப வாங்கன்னு சொல்லி கூப்பிட்ட இடத்துல அம்மா போன இடத்துல அப்ப எங்கட அம்மாக்கு தமிழ் வாசிக்க தெரியும் படிக்க தெரியும், ஆனா ஆங்கிலம் அந்த அளவுக்கு அவங்களுக்கு வாசிச்சு படிக்க தெரியாது. அப்படியான சந்தர்ப்பத்துல நீங்க படிச்சவங்க நீங்க டாக்டர்மா நீங்க என்ன செய்யணும், கொப்பியையும் பார்த்துட்டு கொப்பியில ராகினி என்று இருக்கும்னு சொன்னா நீங்க கேட்கணும் அம்மாட பேர் என்ன ராகினி, சுவர் செக் பண்ண துண்டுல என்ன இருக்குன்னு நீங்க செக் பண்ணணும். அப்ப சுவர் செக் பண்ண துண்டுல எங்கட அம்மாக்குரிய துண்டு அது இல்ல, வேற ஒரு ஆள்ற சுவர் செக் பண்ண துண்டு அதுக்குள்ள இருந்ததால எங்கட அம்மாக்கு என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா அந்த சுவர் செக் பண்ண துண்டு உங்களுக்கு சுவரெல்லாம் கூடி இருக்குது, நீங்க என்ன செய்யணும் ஊசி போடணும்னு சொல்லி எழுதி வேற சென்டருக்கு போங்க, அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு வேற சென்டருக்கு போங்கன்னு சொல்லி அங்க அனுப்பியிருக்காங்க. அப்ப அங்க அனுப்பின இடத்துல அம்மா போயிட்டு இருக்கா இப்படிதான் விளக்கம்னு சொல்ல உங்களுக்கு சுவர் கூடி இருக்கம்மா, உங்களுக்கு குளிச சாரி ஊசி போடணும், உங்களுக்கு இந்தந்த ஊசி தான் போடணும், இப்படி இப்படி இந்தந்த லெவலுக்கு ஊசி போடணும், அப்ப நாங்க ஊசி போடுறோம்னு இருக்காங்க. அப்ப அம்மாவுக்கு ஊசி போடுறோம்னா பயம். அப்ப அம்மா சொல்லியிருக்காவு ஆஹ் சரி எனக்கு தெரியா இப்ப ஊசி போட வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காவு. அப்ப அவங்க டாக்டர்ஸ் என்ன செஞ்சுக்காங்கன்னு சொன்னா ஊசி போடுற டாக்டர் ஒரு இது கொடுத்திருக்காரு, அதாவது இந்த இந்தந்த லெவலுக்கு தான் போடணும், உங்களுக்கு விளங்குது இல்லைன்னு சொன்னா ஒன்றும் செய்யலாமா, இன்றைக்கு ஊசி போட இயலாது, நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா ரெண்டு நாளைக்கு பிறகு ஆஹ் உங்களோட வீட்டாக்கள் உங்களோட மகனாரையும் கூட்டிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. அது ஏதோ ஒரு நல்ல நல்ல விஷயம் தானே அது. அப்ப அம்மாவும் சரி என்று நம்ம குறைஞ்சிருக்கன்னு தம்பி சொன்னவன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவும் வந்திருக்காவு. இங்க வந்த இடத்துல நான் இல்லை, நான் வேலை விஷயமா வர இடத்துல நின்றால நான் கவனிக்கல. அப்ப எங்கட அக்கா ஒரு ஆள் பார்த்துட்டு என்னன்னு கேட்ட இடத்துல இப்ப சுவர் கூடியிருக்காம ஊசலம் தந்திருக்காங்க.
அதுக்குரிய மருந்து நீங்க வாங்கணும்னு சொல்லி ஒரு அந்த எப்படி சொல்ற அந்த ஊசி கட்டு போகாம அந்த மருந்து கட்டு போகாம அந்த ஒரு டப்பா அப்படி ஐஸ் போத்தல் மாதிரி ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கிறதுக்கு அதெல்லாம் காசு கொடுத்து அம்மா வாங்கி எடுத்துட்டு வந்திருக்கோம். இங்க வந்த இடத்துல என்னதுக்கு இது தந்த அந்த அக்கா கேட்ட இடத்துல அம்மா சொல்லியிருக்கா இப்படி தானு சொல்லி அங்க அந்த துண்டை பார்த்த இடத்துல அங்க பார்த்தா வேற ஆள்ற பேர் அந்த இதுல இருந்திருக்கு. சுகர் செக் பண்ணுங்கிற அம்மாட கோப்பிக்குள்ள இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த சந்தர்ப்பம் தவறு வாரதுதான். அப்ப எல்லாராலையும் எல்லா வேலையிலையும் தவறு இருக்கு. ஆனா ஒரு சில தவறுகள் இழைக்கப்படுற இடத்துல அதை நம்ம நிவர்த்தி செய்யலாம். அது ஒரு காசை கொடுத்து அது எந்த வேலையா இருந்தாலும் காசை கொடுத்து அதுக்குரிய சில இதுகளை நம்ம நிவர்த்தி செய்யலாம் நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது வீதம். ஆனா மருத்துவத்துறையில அப்படி நம்ம செய்ய இயலாது. நீங்க மருத்துவர்கள், நீங்க இருக்கிற நீங்க உங்களுக்கு எப்படி சொல்ற உங்களை தெய்வமா மதிச்சு தான் நாங்க வாரோம். அப்ப நீங்க என்ன செய்யணும், ஒரு ஊக்கமா ஒரு ஆர்வத்தோட நீங்க வார பேர்சன் நீங்க கவனிக்கணும். ஆனா நீங்க அப்படி செய்யறீங்க இல்லை. அங்க நடக்கிற விஷயம் இங்க துண்டொலி இருக்கும் போதே நீங்க பர்சனல் விஷயத்தை கதைக்கிறீங்களாம், அந்த வீட்டு விஷயத்தை கதைக்கிறீங்களா. அப்ப உங்களோட சிந்தனையில என்ன சிந்தனையெல்லாம் வேற இடத்துல இருக்கும். அப்ப நீங்க எப்படி பயணிய உங்களை பேர்சன்ட கவனிச்சு நீங்க அதுக்குரிய மருந்துகள் எழுதி கொடுப்பீங்க? அடுத்து உங்களை நம்பி நாங்க வாரோம்னு சொல்லக்கூட நீங்க எங்களுக்கு பொறுப்பு. வேற எந்த வேலையா இருந்தாலும் அதுக்குரிய இதை நம்ம ஈடு செய்யலாம். ஆனா நீங்க தவறு செஞ்சீங்கன்னு சொன்னா அதுக்குரிய இது உயிர் மட்டும்தான். உயிர் போனா உயிர் வராது. சரியா? உங்களுக்கு வேணும்னு சொன்னா உயிர் ஒரு சின்ன ஒரு விஷயமா இருக்கலாம், ஆனா எங்களுக்கு பெரிய விஷயம் அது. அதுவும் எங்களோட அம்மா எனக்கு எனக்கு எதுவும் சொன்னா கூட நான் தாங்கி கொள்ளுவேன், நான் அதுக்கு ஏற்ற மாதிரி நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவேன் நீங்க தப்பு செஞ்சாலும். ஆனா அம்மாக்கு எதுவும் சொன்னா கூட நான் தாங்கி கொள்ள மாட்டேன். அது எவனா இருந்தாலும் சரியா? சரியா? ஒரு ஒரு பிழை செஞ்சீங்கன்னு சொன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்க அதை மன்னிப்பு கேட்டு சரி பிழை நடந்துட்டுன்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி செய்யணும். ரெண்டு நாள் கழிச்சு நான் வந்தேன்னா இப்படிதான் நடந்த சுச்சுவேஷன் சொல்ல எனக்கு வேலை அவசரமா வேலை இருந்தாலும் நான் வேலைக்கு போகணும்னா அப்பாவை கூட்டிட்டு போகிறது இடத்துல போன போய் கேட்ட இடத்துல அப்படி இப்படின்னு சொல்லி அங்க இருந்த நேஸ் பொம்பளை ஒரு ஆள் அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சு அனுப்பியிருக்காவு. அப்ப அப்பாவும் ஏசிருக்காரு அந்த இடத்த, நீங்க பொறுப்பு ஆறு பொறுப்பு. ஒருவேளை அந்த ஊசை போட்டு எங்களோட அம்மாட உயிருக்கோ இப்ப சுகர் குறைஞ்ச இடத்துல சுகர் கூடினா தான் போடுற ஊசை எனக்கு தெரியாது எப்படின்னு சொல்லி, ஒருவேளை சுகர் குறைஞ்சாலும் அந்த ஊசி போடுவாங்களான்னு எனக்கு தெரியாது. நான் அதனால இந்த பதிவை நான் பதிவிடுறேன். அப்படி ஒருவேளை சுவர் குறைஞ்ச இடத்துல அந்த சுவர் கூடிய ஊசிகள் அந்த குளிசையில போட்டு எங்க அம்மாக்கு இது நடந்திருந்தா யார் பொறுப்பு? நான் ஒருத்தனை கூட சும்மா விட்டுருக்க மாட்டேன். அப்பா போனதால ஒரு வேளை ஓரளவுக்கு சமாளிச்சுட்டு வந்துட்டாரு. ஆனா நான் போயிருந்தேன்னு சொன்னா பிரச்சனை வேற லெவல்ல வந்திருக்கும். அங்க போன இடத்துல டாக்டர் வரல, என்ன சொன்னாவாம், டாக்டர் வரல டீ குடிக்க போயிருக்காரு. ஒன்றரை மணி நேரமா அங்க வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்ப டாக்டர் வரல, கடைசியா வந்து சொல்லியிருக்காவு அவர் வரமாட்டாரான்னு சொல்லி. டீ குடிக்க போனதை நான் அவங்களோட வீட்டை போய் படுத்து கிடக்காரமா டீயை குடிச்சிட்டு. ஆ அதான் டீ குடிக்க போற, மண்ணாங்கட்டி டீ குடிக்க போற, நீ திண்டுத்து தின்றதான உனக்கு வேலை, ஒரே உனக்கு தின்றதான வேலையா கிடக்கும். உங்களுக்கு ஒன்றரை மணி நேரமே என்ன சாப்பிட்ற நீங்க? ஆ டீ குடிக்க போனதான் வரலையா.
நான் மட்டும் இருந்திருந்தேன்னு சொன்ன அவருக்கு டீயை கொடுத்து நான் டீயை வழியாக கொடுத்துருப்பேன், அவருக்கு பறிக்குட்டிருப்பேன் அவருக்கு. ஆனால் அவர் தப்பித்தார். அவர் தப்புன பெருந்தப்பு. அவர் அடுத்த மாதம் கிளினிக் இருக்கு அம்மா, கிளினிக் கூட நான் போகிறேன், நான் போய் தான் அங்கே கொடுக்குற கேள்வி. இந்த காணொலியை நான் பதிவிடுறேன்னு சொன்ன முக்கிய காரணம், உங்களோட அம்மா மாரோ அப்பா இல்லாத அக்காவோ தங்கச்சி யாரோ கிளினிக்கு போகலாம். கிளினிக்கு அப்படி போகிற சந்தர்ப்பத்தில் நீங்கள் வீட்டுக்கு வந்தால் ஒரு வேளை இப்படியான சந்தர்ப்பம் வந்தால் நீங்கள் ஒருக்கா செக் பண்ணி பாருங்க. ஏண்டா இதே மாதிரி தவறுகள் நடக்கலாம். இது எங்களுக்கு மட்டும் நடந்ததுக்காக நான் சொல்லலை. இதே மாதிரி எங்களோட மாமா ஒரு ஆளுங்க இதே சுச்சுவேஷன் ஒன்று நடந்திருக்கு. எங்களோட அம்மா சொன்னவ எனக்கிட்ட, இப்படித்தான் கிளினிக் போயிட்டு வந்தவங்களாம் வந்த இடத்துல திரும்ப கால் பண்ணி நாங்கள் உங்களுக்கு குளிசையை மாறி அனுப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டு சாமானில் குளிசையெல்லாம் வாங்கிட்டு போனதான் என்று சொல்லி நான் கேள்விப்பட்டேன். அப்போ இதே சந்தர்ப்பம் தானே எல்லா இடத்துலையும் நடந்து கொண்டிருக்கும். என்ன காரணம்னு சொன்னால் கவனக்குறைவு. அவங்களுக்கு க எண்ணம் சிந்தனையெல்லாம் இங்கே இல்லை, அவங்களுக்கு வேறு வேறு சிந்தனை. அவங்க அவங்களோட பர்சனல் மேட்டர்களை தான் அவங்க அங்கே ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்குறாங்க, செக் பண்ணுறாங்க. நான் அம்மாட்ட கேட்டதுல இது வரைக்கும் கிளினிக்கில் அம்மா சொல்லுவா கையெல்லாம் கையெல்லாம் எனக்கு விரைக்கிறது அப்படி இப்படி. நான் சொன்னால் சொல்லியிருக்கலாமே, சொன்னால் சொல்லுவாங்களா அது உங்களுக்கு சூ சீனி கூடியிருக்கு அதனால அப்படி வந்திருக்கேன்னு சொல்லி ஒரு செக் பண்ணி டெலஸ்கோப்பை வச்சு ஒரு செக் பண்ணி இது வரைக்குமே பார்த்தது இல்லையா அப்படி வந்து எங்கள் அம்மா சொல்கிறோம் இது வரைக்கும். இப்போ மத்தாக்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் உங்களோட உங்களோட வீட்டில் இருப்பாங்க, அப்படி கிளினிக் சென்டர்களுக்கு யாரும் போனாங்கன்னு சொன்னால் நீங்கள் கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம் திரும்ப சொல்கிறேன், ஒரு வீட்டில் இருக்கிற நீங்கள் திரும்ப திரும்ப செக் பண்ணுங்க. இதுக்கு தான் இப்படியான காரணங்களுக்காக வேண்டி தான் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலை எல்லாருக்கும் எல்லாருமே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. காசு இருக்கிறவனு போகிறானே பிரச்சனை இல்லை, ஓகே. காசு இல்லாத ஒரு சில பேர் என்ன செய்கிற, எப்படியுமே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் வரணும். அப்படியான இடத்துல நீங்கள் திரும்ப திரும்ப இந்த தவறுகளை செஞ்சு கொண்டு இருந்தீங்கன்னு சொன்னால் எப்படி உங்களை நம்பி வாரது? செய்யும் தொழில் தெய்வம்ன்ற மாதிரி கொஞ்சம் தொழிலுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் வேலையை செய்யுங்க. அங்கே போய்ட்டு வீட்டு கதை அந்த கதையும் மண்ணாங்கட்டி கதையும் கதைச்சி திரிக்காம வார பேர்சன்ட்டை கொஞ்சம் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் திருத்தி அனுப்புங்க கொஞ்சம் தயவு செய்து.